வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். திருக்குறள் நம்முடைய பழந்தமிழர் பண்பாட்டை மிக எளிதாக மிக அழுத்தமாக பறைசாற்றுகின்ற ஒரு நூல். இந்த பழந்தமிழ் பண்பாட்டை ஏன் சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, எப்படி அரசர்கள் இருக்க வேண்டும் என்பதனை அறிவுறுத்துவதோடு எப்படி இருக்கக்கூடாது என்றும் அறிவுறுத்துகிறது. அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? அந்த காலத்துல இருவகைப்பட்ட மன்னர்களும் இருந்திருக்கின்றார்கள். அவர்களில் மேலான தன்மை உடையவர்களை புகழ்வதும், அப்படி மேலான தன்மை இல்லாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுப்பதுமாக பெரியவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். இது நம்முடைய பழந்தமிழ் சமுதாயத்துடைய ஒரு பெருமை அப்படின்னு கண்டிப்பா சொல்லலாம். இப்ப அரசு எப்படி இருக்கணும்? அவர் அரசுன்னு சொல்லல, அரசுனே பல இடங்களில் சொல்லியிருக்காரு. அரசுங்கிறது இன்னைக்கு நம்மை ஆள்பவர்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காரு? முதல்ல ஒரு அரசுக்கு என்ன தெரியணும் அப்படிங்கிறத பத்தி சொல்றாரு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. அதாவது முதல்ல அரசு நடத்துறதுக்கு தேவையான பொருள் ஈட்ட தெரியணும், அது ரொம்ப முக்கியம். அது இயற்றல்ங்கிறது என்னது? அந்த பொருளை ஈட்டுவதற்கான சரியான முறையான சட்டங்களை இயற்றுவது இயற்றல். அந்த சட்டங்களின் வழியாக அறமுறை வழியாக வரி விதிப்பது ஈட்டல். அதுக்கு அடுத்து என்ன செய்யணுமா? காத்தல். சரி, வரி விதிச்சு எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு, விரயம் பண்ணிடக்கூடாது. அப்போ பொருள்கள் செல்வம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுக்கு அடுத்து உள்ளதான் ரொம்ப முக்கியம். காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. சேர்த்து வச்சதெல்லாம் எதுக்கு? பூதம் புதையலை காத்த மாதிரி இருக்கிறதுக்கு இல்லை. அதை சரியான முறையில் செலவழிப்பது, மக்களுடைய நலனுக்காக செலவழிப்பது. இன்னைக்கு நம்ம கேள்விப்படுறோம், வெல்ஃபேர் மெஷர்ஸ் அப்படிங்கிறது தேவையா? ஏழைகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னா எஸ், ஏழைகளாக இருக்கிறவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்க என்னன்னைக்கு ஏழைகளாக இருக்கணுங்கிறதுக்காக அல்ல, அதை பயன்படுத்தி அவர்கள் வாழ்வில் முன்னேறிவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். விலைமதிப்பற்றவை என்ற பொருளில் அவைகள் வழங்கப்படுவதன் பொருள் இதுதான். இதை அன்னைக்கே சொல்லியிருக்காரு, மறுபடியும் சொல்றேன். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு அப்படின்னு சொல்லி சொன்னார். இது ஒரு அரசு எப்படி இருக்கணும்? சரி, அரசனா இருக்கிறவர், ஆள்பவராக இருக்கிறவர், அவர் எப்படி இருக்கணும்? அவருக்கு என்னென்ன இருக்கணும்? அதை பத்தி சொல்லியிருக்காரு. தூங்காமை, கல்வி, துணி உடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு. தூங்காமை என்னன்னைக்கு எச்சரிக்கையோடு இருக்கணும். இப்போ இஸ்ரேல் பல பகை நாடுகள் சூழ்ந்திருந்த பொழுது இஸ்ரேல் சொல்லுவாங்களாம், the lions of Israel cannot afford to sleep அப்படின்னு சொல்லுவாங்களாம். இஸ்ரேலை காக்கும் சிங்கங்கள் என்றென்றும் விழிப்புடன் இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த நாட்டு மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்களாம். அது மாதிரி தூங்காமை, ஒரு அரசன் எப்பொழுதுமே அரசாள்பவர்கள் எச்சரிக்கையோடு நிற்க வேண்டும். அடுத்து துணிவு, எச்சரிக்கையோடு இருக்கணும், தூங்காம இருக்கணும், பயந்துகிட்டே இருக்கக்கூடாது. தேவையான நேரத்தில் துணிவு வரணும், அந்த துணிவு செயல்படுத்தப்பட வேண்டும். அடுத்து கல்வி படித்தவங்களா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். படிப்பு அறிந்தவர்கள் தான், அறிஞர்கள் தான், தத்துவ ஞானிகள் இந்த நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். ஒரு வழியில் பார்த்தா Jawaharlal Nehru, he was also a philosopher. அவருடைய நூல்கள்லாம் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், he was also a philosopher. நம்முடைய குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ராதாகிருஷ்ணன் அவர்களே, he was an interpreter of Hindu philosophy. Unlike Russell, Russell was a philosopher, but Radhakrishnan was an interpreter of Hindu philosophy, but a great scholar. இது மாதிரி ஆட்கள் நம்மை ஆள்பவர்களாக இருப்பது நாட்டிற்கு அணிகலன், நாட்டிற்கு பாதுகாப்பு, நாட்டிற்கு பெருமை. எனவே அரசராக இருப்பவர்கள், வாஜ்பாயின்னு ஒரு பிரதம மந்திரி இருந்தார், மிகப்பெரிய கவிஞர், மிகப்பெரிய சொற்பொழிவாளர். அவர் பேசுறது மொழி புரியாதவர்கள் கூட பிரியத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கலாம் என்கிற அளவிற்கு, கேட்பார் பிணிக்கும் சொற்களால் கேளாரும் வேட்பமுறும் வார்த்தைகளால் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட சிறந்த பெருந்தகையாளர். இப்படிப்பட்டவர்கள் நாட்டை ஆள்பவர்களாக இருக்க வேண்டும் என்று அன்றே ஆணித்தரமாக வள்ளுவர் சொல்லி சென்றிருக்கிறார் என்பது நாமெல்லாம் பெருமையாக நினைக்கத்தக்க ஒன்று என்று கூறி இன்று முடித்துக் கொள்வோம். நன்றி.